Darisanam seiveer நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் பராசக்தியாகிய மகாதேவியை பற்றி தான் சிறிது சிந்திக்க உள்ளோம். மகாதேவி, மகாமாரி என்று பல கோணங்களில் அம்பிகையை வழிபடக்கூடிய மாதமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம்தான் ஆடி மாதம் என்று அழைக்கக்கூடிய மாதம். தேவர்களுக்கு சாயரக்ஷை ஆகக்கூடிய சாயரக்ஷை காலம் என்று கூட குறிப்பிடக்கூடிய ஆடி மாதம் துவக்கம். எனவே இது ஒரு வழிபாடுக்குரிய ஒரு மாதம்தான். அனைத்து சிவாலயங்களும் சரி, விஷ்ணு ஆலயங்கள் மற்றும் மிகவும் முக்கியமாக அம்பிகை ஆலயங்கள் மற்றும் மகாதேவி மகாமாரி மாரிக்குரிய மாதம் என்பதால், நோய்கள் அதிகமாக வரக்கூடிய மாதம் என்பதாலும் இந்த மாதத்தில் மாரியை வழிபட்டு மிகவும் குளிர்ச்சிப்படுத்தினால் அந்த மாதத்தில் வரக்கூடிய நோய்கள், நோய் எதிர்ப்புகளை பலவாறு வரும் நோய்களை தடுத்து அம்பிகை பராசக்தி மாரியின் ரூபமாக கொண்டு அந்த நோய்களை தடுத்து வேப்பிலையும் மற்றும் மாவிலை கொண்டு நோய்களை விரட்டி அருளக்கூடிய ஒரு மாதம்தான் இந்த ஆடி மாதம். எனவே அம்பிகையின் வழிபாடு மிகவும் சிறப்பாக அனைத்து அம்மன் ஆலயங்களிலும், அதுவும் மாரி ஆலயங்கள் என்றாலே மிகவும் சிறப்பாக வழிபடக்கூடிய ஒரு மாதம்தான். பெரியபாளையம், சமயபுரம், திருவேற்காடு, மாங்காடு ஆகிய பல தலங்களிலும் அம்பிகை வழிபாடு மிகவும் சிறப்பாக இருக்கும். அம்பிகைக்கு என்று வழிபடக்கூடிய ஒரு 6 இது முறைகளில் சாக்தம் என்ற ஒரு முறை உள்ளது. சாக்தம், சைவம், வைணவம், சாக்தம், கணாப்தியம், கௌமாரம், அப்படி பல முறைகளில் இது ஒரு சமயமாக விளங்கக்கூடியது சாக்தம். அம்பிகையை மட்டுமே முதலாக கொண்டு வழிபடக்கூடிய முறைதான். ஆனால் இப்பொழுது அப்படித்தான் இருக்கின்றதா என்றால் இல்லை. லலிதா சகஸ்ரநாமம் அனைத்து தேவியருக்கும் வழிபடக்கூடிய ஒன்றாக. ஆனால் இப்பொழுது லலிதா சகஸ்ரநாமம் மாரிக்கு வழிபடக்கூடிய கூடாது என்று பலரும் சொல்கின்றனர். ஆனால் தேவி என்றாலே லலிதா சகஸ்ரநாமம். அபிராமி பட்டர் முதல் பலரும் எந்த ஒரு வேறுபாடுமின்றி லக்ஷ்மி, சரஸ்வதி, துர்காம்பிகை இவர்களை முப்பெரும் தேவியராகிய வழிபட்டு முப்பெரும் தேவியருக்கென்றே மொத்தமாகவே பாடி அருளினார்கள். ஆனால் இப்பொழுதோ இவருக்கு பாட வேண்டும், அவருக்கு பாட வேண்டும். உண்மையில் அது அல்ல. அம்பிகை என்றாலே பராசக்தி, கௌமாரி, அப்படி பல பேர்களில் அம்பிகை உருவம் உள்ளது. எனவே அம்பிகை இவர் அல்ல அவர் அல்ல என்று இதில் ஒரு புதிய குழப்பம் என்னவென்றால், ரேணுகாதேவியும் ஆதிபராசக்தியும் ஒன்று என்று. ஆதிபராசக்தி வேறு, ரேணுகாதேவி வேறு. ரேணுகாதேவி ஜமதக்னி முனிவரின் மனைவி. எனவே அவரின் சக்தி வேறு, அவரின் ஆலயமும் வேறு. மகாதேவி சமயபுரம் மாரியம்பிகை, திருவேற்காட்டு அம்பிகை, மகாதேவி பவானி, பெரியபாளையம் பவானி போன்ற பல தேவியரும் அவர்கள் வேறு, மகாசக்தியின் அவதாரங்கள். எனவே இதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் அவரவர்கள் குலதெய்வத்தை முதலில் வழிபட்டு பின்பு மகாதேவி அவரவர் ஊர்களில் உள்ள பராசக்தி ஆலயமோ காவல் தெய்வம் ஆகிய ஆலயங்களை வழிபடவும் மற்றும் பொங்கல் வைத்து வழிபடலாம். ஆடி மாதம் என்ற உடனே காலையில் எழுந்து மகாதேவியின் உருவப்படங்களை துடைத்து குங்குமம் மஞ்சள் வைத்து அன்று அம்பிகைக்கு சர்க்கரை பொங்கல் போன்ற பல பிரசாதங்களை செய்வித்து அம்பிகைக்கு நைவேத்தியமாக அளிக்கலாம். எனவே அம்பிகை மனம் குளிர்ந்தால் போதும். அம்பிகையின் மனம் குளிர்ந்தாலே அன்று முழுவதும், அந்த நாள் முழுவதும் மிகவும் திருப்திகரமாக செல்லும். அம்பிகையின் திருநாமங்களை நினைத்த வண்ணமே இருந்தால் போதும், அதுவே மிகவும் பெரிய பலன்களை அள்ளித்தரும். அருணாங்கரண ரூபம் அக்னிகேசம் கரண்டம் தமருகதிரசூலம் கட்கேடம் கபாலம் அனலநயனநாகம் ஆசனம் பத்மபீடம் அகில புவனமாதா சீதலாதேவி ரூபமிதே. ஓம் சிம்ஹாதேவி பராசக்தி அம்பிகாயை நமோ நமஹ. என்னாலும் அம்பிகையின் திருவருளை பெறுமாறு கேட்டுக்கொண்டு அம்பிகையின் ஆலயங்களை இந்த ஆடி மாதங்களில் நாள்தோறும் சென்று வழிபட முடிந்தவர்கள் நாள்தோறும் செல்லலாம். அப்படி இல்லை முடியாது என்றவர்கள் ஆடி மாதத்தில் ஒரு நாளாவது சென்று ஒரு நெய் விளக்கேற்றி வழிபட்டு வரலாம். எனவே அம்பிகை நினைத்தாலே அருளக்கூடியவள்.